வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ்.
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல ஆண்டவர் கமல்ஹாசன் அவர்கள் நடிக்கும் இந்தியன் 3 திரைப்படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். ஆண்டவர் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த இந்தியன் 1 திரைப்படம், இந்த படத்தோட பார்ட் 2 இந்தியன் 2 திரைப்படத்தோட அப்டேட் வெளியானதுலேருந்தே இந்த படம் எப்போ வெளியாகும் அப்படின்னு கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்துக்கு பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் அவர்கள் எந்த லெவலுக்கு இந்த திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு அப்படின்னு ரொம்பவே இந்த படத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த இந்தியன் 2 திரைப்படம் கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் பேசப்படாம கலவையான விமர்சனங்களை பெற்று இந்த படம் படு தோல்வியை அடைஞ்சதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இதற்கு பிறகு இந்தியன் 3 திரைப்படத்தில் சங்கர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியன் 2 படத்து மூலமா எனக்கு விழுந்த பிளாக் மார்க்கை இந்தியன் 3ல சரி பண்ண போறேன் அப்படின்னு ஏற்கனவே அவர் சொல்லியிருந்தார். இந்த படத்தை லைக்கா நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. லைக்கா நிறுவனத்துக்கு பட்ஜெட் ப்ராப்ளம் வந்ததுனால இந்த படத்தை அவங்க தயாரிப்புலேருந்து அவங்க விலகியிருக்காங்க. பட்ஜெட் ப்ராப்ளம் எதனால் வந்ததுன்னா, ஏற்கனவே கமலஹாசன் அவர்கள் நடித்த இந்தியன் 2 திரைப்படம் படுதோல்வியை சந்திச்சிருக்கு. அதே மாதிரி தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த வேட்டையன் திரைப்படமும், அதாவது இந்த படம் பார்த்தீங்கன்னா நிறைய பொய்யான விமர்சனங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த படம் வந்து வசூல் சாதனை பண்ணியிருக்கு அப்படின்னு சில சோசியல் மீடியாவிலையும் சரி நிறைய விமர்சனங்கள் இந்த படத்தை பற்றி வசூல் சாதனை பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஆப்போசிட்டான விமர்சனங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட ஜெயிலர் படத்தை அப்டேட்லேயே என்ன போட்டிருக்காங்கன்னா, தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த வேட்டையன் திரைப்படம் ஓரளவுக்கு தான் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த வேட்டையன் திரைப்படம் வசூல் ரீதியாக அந்த லெவலுக்கு வெற்றி பெறலை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு திரைப்படங்களால் தான், அதாவது கமலஹாசன் அவர்கள் நடித்த இந்தியன் 2, தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த வேட்டையன், இந்த இரண்டு திரைப்படங்களால் தான் லைக்கா நிறுவனத்துக்கு பணம் பட்ஜெட் ப்ராப்ளம் வந்திருக்கு.
ஏன்னா ஏற்கனவே ஒரு அப்டேட்லேயே சொல்லியிருந்தாங்க, விடாமுயற்சி திரைப்படம் ரிலீஸ் டேட்டுக்கு தள்ளி போகிறதுக்கு இந்த 2 திரைப்படங்கள் தான் காரணம் அப்படின்னு ஏற்கனவே ஒரு அப்டேட்டில் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த இந்தியன் 3 திரைப்படத்தை அவங்க தயாரிக்கலை, இந்த திரைப்படத்தை விட்டு அவங்க விலகியிருக்காங்க. இப்போ இந்த இந்தியன் 3 படத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாரு. அதே மாதிரி இந்த இந்தியன் 3 படத்தை பார்த்த சில பிரபலங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த படம் கண்டிப்பாக இந்தியன் 2 படம் மாதிரி படு தோல்வி அடையாது, இந்த படம் கண்டிப்பாக கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு இந்த திரைப்படம் ஒரு வெற்றி படமாக தான் அமையும் அப்படின்னு இந்த படத்தை பார்த்த சில பிரபலங்கள் இந்த படத்தை ரொம்பவே பாராட்டியிருக்காங்க அப்படின்னு சில அப்டேட்கள் வெளியாயிருக்கு. இப்போ ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் நடிக்கும் இந்தியன் 3 திரைப்படம் வெளியே வந்தாதான் இந்த படம் கமலஹாசன் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில் எந்த லெவலுக்கு வரவேற்பு பெறப்போகுதுன்னு இந்த படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம எல்லாரும் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இப்போ ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் நடிக்கும் இந்தியன் 3 படத்தை பற்றி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.